வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மேசராசி அன்பர்கள் இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில இருந்துட்டு வந்து இடர்பாடு எல்லாமே களைய போகுதுன்னு சொல்லலாம். சகோதர ரீதியான உதவியா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில ஒரு மேன்மையான நிலையா இருக்கட்டும், பொருளாதார வளர்ச்சியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு அபரிதமான வருமான வாய்ப்புகளை பெற போறீங்க. செல்வாக்கு உயர்றதோட மட்டும் இல்லாம சொல்வாக்கு உயரப்போகுதுன்னு சொல்லலாம். உங்க சொல்லுக்கு மதிப்பு மரியாதை உருவாகக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்க போகுது. தொடர்ந்து சனி பகவான் உங்க ராசியில விழுறதால கூடுதல் பலம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இயல்பாவே தைரியசாலியா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இப்போ மனோபலமும் கூடி இருக்கக்கூடிய இந்த காலத்துல எல்லா வகையிலும் தொடர் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா செயல்படணும், எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, இது எல்லாம் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை நீங்க பெறுவீங்க, இது நாம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். மேசராசியோட அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானா இருக்கிறது அந்த கந்தவேல் முருகனோட அம்சமாவே போற்றப்படுது. காலபுருஷனோட அங்கமைப்புல தலையை குறிக்கக்கூடிய இந்த ராசி முதல் ராசி. எல்லா பெருமைக்கும் ரகசியத்துக்கு உரிய ராசியா இருக்கக்கூடியதான் மேசராசி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் மாதிரி ராசியில பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மேசராசிக்குரியதை கருதப்படுது. மேச ராசியை பொறுத்த வரைக்குமே மேச ராசிக்காரங்களுடைய உருவத்தை ஒரு ஆட்டுக்கு ஒப்பானதான் சொல்லுவாங்க. ஏன்னா ஆட்டுக்கு பயம்னா என்னன்னு தெரியாது, அது நஞ்சுளி நால்வாய் வச்சுதான் பார்க்கும். அந்த மாதிரிதான் மேசராசிக்காரங்க ஒரு தைரியம் மிகுந்தவங்கன்னே சொல்லலாம். ஆடு ஒரு மரத்து மீது ஏறிட்டா, ஒரு கட்டடத்து மேல ஏறிட்டா எளிதா இறங்கிடும், ஆனா இறங்க தெரியாது. அந்த மாதிரிதான் மேசராசி அன்புகள். வீரங்கிறதும் விவேகங்கிறதும் கூடவே நிறைஞ்சிருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவங்க கொஞ்சம் பொறுமையா செயல்பட மாட்டாங்க, அதை உடனடியாக செஞ்சு முடிச்சிடுவாங்க. ஆனா அது இருக்கக்கூடிய பாதிப்பு விளைவுகளை பின்னாடி தான் யோசிப்பாங்க. இதுதான் இவங்களுக்கு பலவீனம். மற்றபடி வீரமா இருக்கட்டும், விவேகமா இருக்கட்டும், ஒரு செயல்படக்கூடிய துணிச்சலா இருக்கட்டும், எல்லா வகையிலும் சிறப்பு பெற்றிருக்கக்கூடியவங்க. உடல் அமைப்பின் பார்க்கிறப்ப மேசராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம், நிமிர்ந்த நடை, கனிவான பார்வை, அழகான நீண்ட புருவம், அழகான பல்வரிசைக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். அடர்த்தியான தலைமுடிங்கிறது உங்களுக்கு இருக்கும். காது எடுப்பா இருக்குன்னு சொல்லலாம். பார்வைக்கு வெகுளி மாதிரி இருந்தாலும் எதையுமே கூர்ந்து கவனித்து செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. தீர்க்க ஆயுள், தெய்வ பக்தி, இரக்க குணங்கிறது நிறைஞ்சிருக்கும். குண அமைப்புமே இவங்க சிறப்பானவங்கன்னு சொல்லலாம். நல்ல வாக்கு சாதனையும் கொண்டவங்க. இவங்களுடைய வாக்கு வன்மையை பயன்படுத்தியே எல்லாருமே சரின்னு சொல்ல வச்சிருவாங்க. இவங்க பேசக்கூடிய வார்த்தை எல்லாரும் சரின்னு ஒப்புக்கொள்ற அளவுக்கு இவங்களுடைய வாத திறமைங்கிறது இருக்கும். அதே மாதிரி வாக்கு திறமையாலேயே மற்றவங்களை திணறடிக்கக்கூடிய காரியங்களும் செய்வாங்க. இவங்க பழி சொற்களுக்கு எல்லாமே செவி சாய்க்க மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில எப்போதும் இவங்க உழைக்கக்கூடிய விஷயம் தன்னோட குடும்பத்துக்காக, மற்றவங்களுக்காக, தன்னை விரும்பக்கூடிய நபர்களுக்காகவே செலவிடுவாங்க. ஆனா ஒரு சகோதர ரீதியா இருக்கட்டும், குடும்ப ரீதியா இருக்கட்டும், ஏதாவது ஒரு அவசரம் வந்தா இவங்களால தாங்க முடியாது. இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் இவங்க கவலைப்பட மாட்டாங்க. தன்னோட குடும்பத்துக்காக எப்போதுமே உழைக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம்.
மேசராசி அன்பர்கள் எப்போதுமே இவங்களுக்குள்ள நிறைய திறமைகள் ஒளிஞ்சிருக்கும். என்னதான் இவங்க வந்து செவிசாய்க்காம இருந்தாலும் மற்றவங்களை வயிறு குலுக்க சிரிங்க வைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. கள்ளங்கபடம் இல்லாம வெகுளித்தனமா பழகக்கூடிய குணங்கிறது இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சரி மனசுல வச்சிருக்க மாட்டாங்க. ஒளிவு மறைவு இல்லாம மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த உடனே சொல்லிடுவாங்க. அதே மாதிரி அன்பு பாசம் யார் தான் மேல அதிகமா வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த வித துன்பமும் நேரக்கூடாதுங்கிறதுல இவங்க கவனமாவே இருப்பாங்க. தன்னுடைய கௌரவத்துக்கும் எந்த ஒரு களங்கம் பங்கம் வரக்கூடாதுங்கிறதுல இவங்க பொறுப்பா நடந்துக்குவாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி பொறுமையா தாங்கி அந்த விஷயத்த முடிச்சு காட்டுருவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இவங்களால ஈஸியா முடிக்க முடியும். அதே மாதிரி இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம் என்னன்னா, என்னதான் பிரச்சனை கவலை இருந்தாலும் சரி அதை உடனுக்குடனே கவலைகளை மறந்துடக்கூடிய ஒரு சிறப்பான குணம் இருக்கும். நல்ல திறமைசாலிங்க. இவங்களுக்கு சில நேரங்கள்ல கோபங்கிறது அதிகப்படியா வரும். கோபத்தினாலேயே மற்றவங்க இவங்களை வெறுக்கிற மாதிரி ஆயிடுது. நீங்க முன்கோபத்தை கட்டுப்படுத்தினாவே உங்க வாழ்வுங்கிறது மன அமைதி ஏற்படும். அதே மாதிரி தைரியம் நெஞ்சம் கொண்டிருக்கக்கூடிய மேசராசி அன்புகள் திடீர்னு மன அமைதியை இழந்துருவீங்க. கோபம் அதிகமா வந்துடும். கோபம் வந்துட்டா என்ன செய்யறதுங்கிறது தெரியாது. எங்கேயாவது போய் செவத்துல முட்டிக்கலாமாங்கிற அளவுக்குலாம் உங்களுக்கு கோபம் வரும். அதே மாதிரி குடும்பத்துக்காக எவ்வளோதான் உழைச்சாலும் சரி நல்லது செஞ்சாலும் சரி உங்களால நல்ல பேரை எடுக்க முடியறதில்ல. அதே மாதிரி மனைவி ரீதியாகவும் சரி, கட்டின மனைவியா இருக்கட்டும் தன்னோட துணையா இருக்கட்டும் கண்கலங்காம வச்சு பார்த்துக்கணுங்கிற எண்ணம் உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும், உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் மனைவி வழி உறவுகளாலையும் சரி மருத்துவ ரீதியா செலவாலும் சரி அடிக்கடி உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்கும். இதனாலே ஒரு விரக்தியான மனோபாவத்துக்கு தள்ளப்பட்டுருவீங்க. மேசராசி அன்புகள் நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, தன்னோட துணையை நீங்க எப்போதும் கண்கலங்க வைக்கக்கூடாது. தன்னோட மனைவியோ நீங்க கண்கலங்க வச்சீங்கன்னா ஒரு பொருளாதார வளர்ச்சிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு வீழ்ச்சி அடையுங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க உங்க தேவைக்கேற்ற பண வசதி எல்லாமே இருக்கும். சேமிக்கிற அளவுக்கு நீங்க செயல்படுறதா இல்லை. மேசராசி அன்பர்கள் எல்லா வகையிலும் பணத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் பெறுவீங்க. ஆனா சேமிக்கக்கூடிய பழக்கத்தை வச்சிருக்க மாட்டீங்க. தானம் செய் தர்மம் செய்யக்கூடிய குணமும் கூடவே இருக்கிறதால எளிதாவே எல்லாரையும் உங்களை, அதாவது மற்றவங்க உங்களை ஏமாத்திடுவாங்கன்னு சொல்லலாம். நிறைய உதவிகள் உங்ககிட்ட வாங்குவாங்க. ஆனா நன்றி மறந்து உங்க பின்னாடி போய் பேசக்கூடியவங்க தான் அதிகம். நீங்க செய்யக்கூடிய மிக முக்கிய விஷயம் என்னன்னா, நீங்க கடன் வாங்கவும் கூடாது, மற்றவங்களுக்கு கடன் உதவி செய்யவும் கூடாது. நீங்க கடன் வாங்கினாலும் அதை மற்றவங்க கிட்ட செலுத்த முடியாத நிலைமை தான் ஏற்படும். அதே மாதிரி கடன் கொடுத்தாலும் உங்ககிட்ட அவங்க திரும்பி செலுத்த மாட்டாங்க. இதை நீங்க கவனம் எடுத்துட்டு வர பாருங்க. நிறைய விஷயங்கள் நீங்க துன்பங்களை சந்திச்சாலுமே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து இன்பங்களும் வரும். நிறைய வாய்ப்புகளை நீங்க உங்க வாழ்க்கையில நழுவ விட்டுறீங்க. அது எல்லாமே கவனக்குறைவால தான் ஏற்படுது. இதையும் நீங்க கருத்துல எடுத்துக்கொள்ளுங்க. சாதுரியத்தோட திறமையோட செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சிறப்பு தான். பண விஷயத்துல நீங்க சிந்தித்து செயல்பட்டா வாழ்க்கைங்கிறது ஒரு வளமான வாழ்வா அமையும். புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புகழ், கௌரவம் இது எல்லாமே கிடைக்கும். பிறந்த வீட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய குழந்தைகள் உங்களுக்கு உங்களுக்கு கிடைப்பாங்க. தாய் தந்தையோட ஆதரிக்கிறது, பெரியவங்களோட சொற்படி கேட்டு நடக்கிறது, இது எல்லாமே அவங்க செய்வாங்கன்னு சொல்லலாம். இயல்பாகவே தெய்வீக காரியங்களை ஈடுபாடு இருக்கக்கூடிய உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களா இருக்கட்டும், நீங்க செய்யக்கூடிய நீங்க என்னதான் பாடுபட்டு உழைச்சி சம்பாரிச்சாலும் சரி, ஆனா உங்களுக்காக எதுவுமே செய்ய முடியாது. அந்த அனுகூலங்கிறது இல்லை.
இருந்தாலும் புத்திரர் வழியில உங்களுக்கு அனுகூலங்கிறது நிறைஞ்சிருக்கும். ஒரு பேர் புகழை ஏற்படுத்தி தரக்கூடிய குழந்தைகள் உங்களுக்கு கிடைப்பாங்க. பொதுவாகவே தொழில் வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சளைக்காம சுயநலம் பார்க்காம நீங்கள் செய்வீங்க. இதனால உங்களுக்கு நிறைய விஷயம் சாதகமாக முடியும். அதிகமாக கவலைப்படாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் கண்ணும் கருத்துமாக துணிச்சலோடு செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கிறதால உங்கள் வாழ்வில் வெற்றிங்கிறது கிடைக்கும். உழைப்பையும் கடமையும் பெருசாக நினச்சி செஞ்சீங்கன்னா யாரோட உதவியும் இல்லாத உங்களால் வாழ முடியும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மற்றவங்களை வச்சு வேலை வாங்கக்கூடிய யோகம் கூட மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பாக கிடைச்சிருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கந்தவேல் முருகப்பெருமான் வழிபாட்டை மேசராசி அன்பர்கள் எப்போதும் கைவிடாமல் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்வு சிறப்பும். மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலனை பெற போறீங்கன்னா எல்லா விஷயத்திலுமே உங்களால சிறப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல் பிறந்திருக்குது. இயற்கையிலேயே ஒரு தலைமை தாங்கக்கூடிய பண்பு கொண்டிருக்கக்கூடியவங்க தான் மேசராசி அன்பர்கள். கூடவே இந்த மாதம் உங்களுக்கு மனோ தைரியம் அதிகரிச்சிருக்குது. இயல்பாகவே தைரியசாலியாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதலாக ஒரு மன தைரியம் மனோ பலம் கூடி இருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். பணவரவு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். ஆரோக்கிய விஷயமே சிறப்பாக தான் இருக்குது. மனசுல ஏற்படக்கூடிய திடீர்னு ஏற்படக்கூடிய திடீர் திடீர் குழப்பத்தெல்லாம் நீக்கிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த காலம் சிறப்பு. கொஞ்சம் முன்கோபத்தை கட்டுப்படுத்திட்டு வர பாருங்க. முன்கோபப்படுறதுனால கொஞ்சம் வீண் தகராறு தான் இந்த காலத்துல ஏற்படலாம். நிதானமாக செயல்பட்டீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படாது. தொழில் வியாபாரமா இருக்கட்டும், நீங்க செய்யக்கூடிய ஒரு வியாபார விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வளர்ச்சி பெறக்கூடிய சூழ்நிலைங்கிறது சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. முக்கியமான விஷயம், நீங்க கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்தணும். அத்தியாவசியமான செலவு இருந்தால் மட்டும் செய்ய பாருங்க. தேவையில்லாத செலவுங்கிறது வேண்டாம். மற்றவங்க கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் பேச்சுல கடுமை காட்டாதீங்க. கொஞ்சம் இனிமையான பேச்சுங்கிறது இந்த காலத்துல அவசியம். இதனால பல நன்மைங்கிறது கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல நீங்க பணிபுரியக்கூடிய இடத்துல எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. குறிப்பா நீங்க எந்திரங்களை கையாளக்கூடியவங்களா இருந்தா இந்த காலத்துல கவனமா தான் இருந்துக்கணும். மேல் இடத்துல மூலமா கூட உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியம் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் தாமதம் இருந்தாலுமே அதுல அதனால நீங்க மனம் தளராதீங்க. வரக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். சுப பலன்கிறது அடுத்தடுத்து கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இது வரைக்கும் இருந்துட்டு வந்த மனஸ்தாபம் எல்லாம் நீங்க போகுது. ஒரு அந்யோன்யம், பந்த பாசம் இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள் மூலமா கூட மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான். திருமணமான தம்பதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. கூடவே நண்பர்கள் விஷயத்திலும் சரி, உறவினர் விஷயத்திலும் சரி கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வர பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க மனசுல திடீர்னு குழப்பம், வீணான விஷயம் எல்லாமே தோன்றலாம். நீங்க மனசை இந்த நிலையில கட்டுப்பாடா வச்சிருக்கிறது அவசியம். அதே மாதிரி அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களோடையும் கொஞ்சம் நீங்க பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கோங்க. முன்கோபத்தை குறைச்சிட்டாவே எல்லாமே நன்மையா தான் முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கூடுதலா உழைப்பு கொடுத்தீங்கன்னா எல்லா வகையிலும் சிறப்பு. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல சிறப்பான பலனை பெற போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து இதே ஆர்வத்தோட பாடங்களை படிச்சுட்டு வாங்க, எல்லா வகையிலும் சிறப்பு பெற முடியும். மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு நீங்க முன்னுக்கு வர போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை எல்லாமே படிப்படியா தீரப்போகுது. செல்வாக்கோட சொல்வாக்கும் உயர் உயரக்கூடிய காலகட்டம்.
அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் முழுவதுமே எல்லா வகையிலும் சிறப்பு. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், தொடங்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எல்லாமே நல்லபடியாக தான் இருக்குது. பயணங்கள் இந்த காலத்துல அதிகமா இருக்கலாம். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க பேச்சுல இனிமை கூட்டிக்கிறது நல்லது. அதே மாதிரி அலுவலகம் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பா இருந்தாலும் அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். கூட வேலை செய்யற வேலையாட்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலன் ஏற்பட போகுது. கொஞ்சம் பேச்சை கட்டுப்படுத்துங்க. பேச்சு தான் உங்களுக்கு இந்த காலத்துல எதிரியா இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பொறுத்த வரைக்கும் சிறப்பு. பிள்ளைகள் விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுல எல்லாமே சிறப்பா இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்துட்டு வந்த முட்டுக்கட்டு எல்லாமே விலக்க போகுது. எதிர்பார்க்கக்கூடிய உதவியும் கிடைக்கும். கார்த்திகை ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பாக இருந்தாலும் நீங்க செய்யக்கூடிய புதிய முயற்சி கொஞ்சம் இந்த காலத்துல தள்ளி போட பாருங்க. காரியத்தடை, தாமதம், வீண் அலைச்சலுங்கிறது கொஞ்சம் உண்டாகத்தான் செய்யும். இருந்தாலும் மனம் தளராதீங்க. வரக்கூடிய எதிர்கால சிறப்பு. சகோதர சகோதரி ரீதியா உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதே மாதிரி மனம் தளராம எல்லா விஷயமும் செயல்பட்டு வாங்க. மனக்கவலையோட எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு வரக்கூடிய காலத்துல சிறப்பா இருக்குது. தொடர்ந்து நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. காரிய வெற்றிங்கிறது படிப்படியா உண்டாகும். நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.